எங்களுடைய வல்வெட்டித்துறையில் உங்களுடைய திறமைகளை வெளிக்காட்டுவதற்கு ஒரு அரிய சந்தர்ப்பம். அது என்னென்று பார்த்தீங்கன்னா, Arul Studio இவெண்ட் மேனேஜ்மெண்ட் வந்து வழங்க இருக்கின்ற நாளை நமதே என்கின்ற தலைப்பில் சித்திர வருஷ பிறப்பன்று, அதாவது சித்திரை மாதம் 14ஆம் தேதி எங்களுடைய உதயசூரியன் உல்லாச கடற்கரையில் வந்து நடத்த இருக்கிறாங்க. அந்த நிகழ்வுகளுக்காக வந்து பார்த்தீங்கன்னா பல போட்டிகள் வைக்கணும். அந்த போட்டிகள் மூலம் சான்றிதழ்கள், கலைஞர்களுக்கான சான்றிதழ்கள் எல்லாம் வந்து கொடுக்க இருக்கணும். இது வந்து வல்வெட்டித்துறை மண் கலைஞர்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து, அதாவது என்னங்க
இல்லை இல்லை, யார் வேணாலும் ஆர்வம் இருக்கிறார்கள் கலந்து கொள்ளலாம்.
ஆர்வமுள்ள அனைவரும் உங்களுடைய திறமைகளை வெளிக்காட்டுவதற்கு ஒரு தளமாக இதை வந்து பயன்படுத்தி கொண்டு, அது வந்து பல போட்டிகள் இருக்குது. நடனம், பாட்டு போட்டி, பேச்சு போட்டி, திருக்குறள் போன்ற போட்டி நிகழ்வுகள் நடக்குது. அதோட ஃபேஷன் ஷோ, அதாவது கிட்ஸ் ஒன் குழந்தை பிள்ளைகளுக்கான ஃபேஷன் ஷோ, பெரியாக்களுக்கு நினைக்காதவங்க, குழந்தை பிள்ளைகளுக்கான ஒரு ஃபேஷன் ஷோ நடத்த இருக்கிறாங்க. இதில் வந்து பங்கு பெற விரும்புகிறார்கள் அண்ணன்கிட்ட வந்து கேட்டுக்கொள்ளலாம். என்னென்ன தொடர்பு கொள்றதுக்கு வந்து அண்ணன் உங்களுடைய என்னென்ன நிகழ்ச்சி நிகழலாம்னு சொன்னீங்கன்னா,
இது என்னன்னு சொன்னால், இப்போ நேசரி பிள்ளைகள்ல இருந்து ஓவியல் படிக்கிற பிள்ளைகள் வரைக்கும் அதுக்கு மேற்பட்ட அனைத்து வயதினருக்கும் வந்து தான் இந்த போட்டி வந்து நடத்துகிறோம். இதில் இப்போ பிரதர் சொன்ன மாதிரி பாட்டு, நடனம், திருக்குறள், பேச்சு அனைத்து விதமான நிகழ்ச்சிகளும் இருக்குது. சின்ன பிள்ளைகளுக்கு சித்திர போட்டிகள் கூட நாங்கள் நடத்துகிறோம். இதன் நோக்கம் வந்து இப்போ கலத்திறமையில் ஆர்வம் இருக்கிறார்களை வெளிக்கொண்டுறது தான் முக்கியமான இந்த குறிக்கோள். வல்வெட்டித்துறை உதயசூரியன் கடற்கரையில் நடந்தாலும் அனைத்து நம்மளோட தமிழ் மக்கள் வந்து எங்கே இருந்தாலும் இதில் கலந்து கொள்ளலாம். யாருக்கு உங்கள்கிட்ட திறமை இருக்கோ நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம். இந்த மேடையை நாங்கள் அமைச்சு தர்றோம். இதில் நீங்கள் கலந்து கொண்டு உங்களோட திறமைகளை நீங்கள் வெளிக்கொண்டுறதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்குறோம்.
இந்த விண்ணப்ப படிவம் நிரப்புறதுக்கு எவ்வளோ நாள்னா இருக்கு?
விண்ணப்ப படிவம் வந்து 20ஆம் தேதியோட வந்து நாங்கள் இந்த விண்ணப்ப படிவம் வந்து க்ளோசிங் டேட் கொடுத்துருக்குறோம். அப்போ நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்காங்க, இப்போ கூட வந்து ஸ்டூடியோவில் வந்து வாங்கலாம். எங்களை தொடர்பு பண்ணீங்கன்னா உங்களோட இடத்துல கூட நிறைய இடங்களில் கொடுத்துருக்கோம். போகும்போது வந்து எங்கே கிடைக்குமான்னு நாங்கள் சொல்லுவோம். நீங்கள் ஃபோன் பண்ணீங்களேன்னாலே நாங்கள் சொல்லிடுவோம்.
ரைட், இதில் வந்து கால் பண்ண வேண்டிய நம்பர் வந்து 077 43 58 764. நான் கீழே வந்து நம்பரையும் கொடுக்குறேன். அதோட நீங்கள் நேரில் வந்து இருக்கணும்னா வல்வெட்டித்துறை வேம்படி சந்திக்கு அப்பால் இருக்கின்ற Arul Studio, அதில் வந்து அண்ணன் இருப்பார், முன்னுக்கு இருக்கிறாரு. ஆனால் கடை பூட்டி கிடக்கிற மாதிரி தான் கிடக்கும், ஆனால் திறந்துருக்குது சைட்டில், வந்து வாங்கி கொண்டு போங்க. நிறைய பேர் வந்து என்னிடம், அதாவது நானே இந்த பதிவு போடுறேன்னா என்னிடம் வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருக்கிறீங்க, அண்ணா எங்கே போய் பாடுறது, இந்த மாதிரி எங்களோட திறமைகளை வெளிக்காட்டுவது எப்படி, நீங்கள் ஒரு வீடியோ போடுங்க அதை போடுங்கன்னு சொல்கிறாங்களுக்கு இது வந்து ஒரு மேடை நிகழ்வாக ஒரு பிரம்மாண்டமாக நடத்த இருக்கணும். இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. உங்களுக்குள்ள நீங்கள் ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ நீங்கள் வந்து கலந்து கொள்ளலாம். இந்த ஒரு விஷயங்கள்ல வந்து கலந்து கொண்டு பங்கு பெற்றலாம். நீங்கள் தெரியும், உதயசூரியன் உல்லாச கடற்கரைன்றாலே நீங்கள் யோசிப்பீங்க அது எங்கே இருக்குன்னு. அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. உங்களோட பட்ட போட்டி நடக்கிற இடம் தான், ரைட்டா? அங்கே தான் மறக்காமல் எல்லாரும் வாங்கோ. 20ஆம் தேதிக்குள்ள வந்து முடிஞ்சிடும். அதுக்குள்ள உங்களுடைய விண்ணப்ப படைப்பு நிறைய பேர் வந்துட்டாங்களா? எவ்வளோ பேருக்கு?
நிறைய பேர் வந்து இப்போ கிட்டத்தட்ட 60-70 பேரு கிட்ட வந்து இதில் சேர்ந்துட்டோம். இது வரைக்கும் சேர்ந்த ஆக்களை தான் சொல்கிறேன்.
Right right
நிறைய பேர் ஃபோன் எடுத்துக்கொண்டு போயிருக்கீங்கன்னா முக்கியமாக இப்போ பிரதர்ட்ட சேனல் பார்க்குறாங்க நிறைய பேர் வந்து பாட்டு போடுறீங்க, இல்லை டான்ஸ் ஆடுறீங்க, எல்லாம் செய்கிறீங்க.
ரைட் ரைட்,
இப்போ அவர் வந்து அண்ணன் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அதை ஷேர் பண்றார். இது நீங்க வந்து மக்கள் மத்தியில பாடுறதுக்கு இது ஒரு வாய்ப்பை வந்து இப்போ உருவாக்கி தர்றோம்.
கண்டிப்பா
அதைத்தான் இவர் மூலம் உங்களுக்கு முக்கியமா நாங்க அறிவிக்க வேண்டி நினைச்சது.
கண்டிப்பா நாங்களும் இங்க நிப்போம், நீங்களும் வாங்கோ, வந்து உங்களுடைய திறமைகளை வெளிக்காட்டுங்க. பாட தெரியுமா வாங்க, போட்டியில பங்கு பெறுங்க, பாடுங்க. ஆட தெரியுமா ஆடுங்க, கீற தெரியுமா வாங்க கீறுங்க, பேச தெரியுமா, பல திறமைகளுக்கு அதுவும் வல்வை மண்ணில் பல கலைஞர்கள் கலாச்சாரத்தின் என்னன்னு சொல்றது ஒரு வரலாறு கலாச்சாரம் மிக்க எங்களுடைய பூமி வல்வை மண்ணில் வந்து இந்த விஷயத்தை நடத்துகிறோம். நீங்கள் எல்லாரும் வாங்கோ, மறக்காமல் அண்ணனை தொடர்பு கொள்ளுங்கோ. அண்ணன் எல்லாம் நடத்துறார். ஸோ நீங்களும் வந்து ஓ
வாங்க, எல்லாத்த சப்போர்ட்டும் வேணும். இப்போ முக்கியமா இதுல நான் thanks சொல்லணும் பிரதருக்கு தான். உண்மையில கேட்ட உடனே வந்து இந்த விஷயத்த முன்னுக்கு வந்து செய்து தர்றதுக்கு. என்னென்னா இவர்கிட்ட சேனல்ல நான் பார்த்தனால தான் இவரை கூப்பிட்டா எனக்கு ஆர்வமா இருந்தது.
கண்டிப்பா ரைட் ரைட்,
அதுல நிறைய பேர் வந்து பாடி இருந்தது அவங்களோட சேனல்ல.
கண்டிப்பா நிறைய பேருக்கு நாங்களும் செஞ்சோன்னு இருக்கோம்.
ஸோ இந்த இடத்துல நான் thanks பண்றேன். Thank you.
நன்றி நன்றி. அதே மாதிரி இந்த பதிவு பார்க்குறாக்கள் உங்களுக்கு பிள்ளைகளாக இருக்கணும், சின்ன பிள்ளைகளாக இருக்கணும், நேசரிலிருந்து பெரியாக்கள் நல்லா பாடக்கூடியவர்கள், நடன திறமைகள் உள்ளவர்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து பகிருங்கள், ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும், அவங்களுக்கான சான்றிதழ்கள் கிடைக்கும், அவர்களுக்கான பரிசுகள் போன்ற விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ மறக்காமல் வாங்க. ஒரு அதாவது எங்களுடைய வல்வெட்டித்துறை மண்ணில் வந்து இந்த மாதிரியான கலைகளை வளர்க்கணும் என்கின்ற குறிக்கோளோட அண்ணன் வந்து இந்த செயற்பாடு நடத்தி கொண்டிருக்கார்.
கண்டிப்பா நன்றி நன்றி
உங்களுக்கும் வாழ்த்துக்கள். ஏன்னா நிறைய பேர் நாங்கள் செய்கிறாங்க, அது எங்களோட வல்வை மண்ணின் மைந்தர்கள் என்ற ஒரு அடிப்படையில் நாங்கள் எல்லாம் இதுக்கு வந்து ஆதரவு கொடுக்கணும். நீங்களும் வாங்கோ. இது வல்வை மண் மைந்தர்களுக்கு மட்டுமல்ல, எங்களுடைய இந்த வீடியோ பார்க்குற யார் வேணாலும் எங்கிருந்தாலும் வாங்க.
எல்லாரும்
ஓகே, வேற சொல்ல விரும்புறீங்களா?
thank you. இல்லை நன்றி.
ரைட், நான் நம்பர் எல்லாம் போட்டு வரேன், அண்ணனை தொடர்பு கொள்ளுங்க.
கான்டாக்ட் பண்ணுங்க தொடர்பு.
இல்லைன்னா வேம்படியில வந்து வேம்படிக்கு வல்வெட்டித்துறை சந்தியிலிருந்து வேம்படியில வந்து Arul Studio அண்ணன் ஸ்டூடியோ இருக்கு, அங்க வந்து உங்களுடைய விண்ணப்ப படிவங்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம். நன்றி.
Thank you thank you நன்றி.
right.